Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
Sai அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Sai அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் Sai அப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றும் Sai அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான Sai அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தைகளே, உன் வேண்டுதலை கேட்டு நானே உன்னை தேடி வந்து விட்டேன். என் மீது முழு பக்தியோடு இருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? இனிமேல் உனக்கு என்ன கவலை? இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மறையப் போகிறது. இனி நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். இத்தனை நாட்களாக உன்னை கஷ்டப்படுத்திக் கொண்டிருந்த அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து நீ மிகச் சிறப்பாக மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு சந்தோஷமான சுபிட்சமான வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் கடன் சுமைகள் தீரும். பணம் பல வழிகளில் இருந்து வந்து நீயும் மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு பணக்காரராக வாழப்போகிறாய். உன் குழந்தைகள் உன் பேச்சை கேட்கும். இத்தனை நாட்களாக திருமணம் தடைப்பட்டு கொண்டிருந்தது நீங்கி உன் மனதிற்கு பிடித்த பொருத்தமான ஜோடி உனக்காக கிடைப்பார். குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்த உனக்கு நானே குழந்தையாக உனக்கு பிறப்பேன். நீ கேட்ட அனைத்தும் உன் கையில் வந்து சேரும். நான் உங்கள் அனைவருக்கும் ஒன்றை குறிப்பிட்டே ஆகஸ்ட் வேண்டும். அது என்னவென்றால், நம்பிக்கை மற்றும் பொறுமை என்கிற நான் கூறிய தாரக மந்திரத்தை நீ கடைபிடித்து வருகிறாய். நல்லது. பொறுமை மற்றும் நம்பிக்கை என்ற மந்திரத்தை கடைபிடித்ததால் தான் உன்னால் இத்தனை நாட்களாக வந்த கஷ்டங்களை தாண்டி வர முடிந்தது. எத்தனையோ புயல் போல வந்த கஷ்டங்களை எல்லாம் நீ பொறுமையாக என் அனுக்கிரகத்தால் தப்பித்து வந்தாய். நான் சொன்னதை கேட்டு நடந்து வந்தாய். ஆனாலும் உன் மனதில் ஏதோ ஒரு குழப்பம். நான் சொல்வதை கடைபிடித்தாலும் தினந்தோறும் ஒருவித அயற்சியோடும் மனக்கவலையோடும் நீ வாழும் வாழ்வில் உயிர்ப்பும் உத்வேகம் இல்லாமல் ஏதோ கடனே என்று வாழ்கிறாயே. ஏதோ இன்றைய பொழுது முடிந்தால் சரி என்ற விரக்தியும் சலிப்பும் அடைகிறாயே. நீ வாழும் வாழ்வை ரசித்து வாழாமல் வெறுமனே நாட்களை கடத்தி கொண்டு வாழ்ந்தால் நீ மிகப்பெரிய பலனை அனுபவிக்க முடியாது. வாழ்க்கையில் எது நடந்தாலும் இறை மற்றும் குருவின் பாதத்தில் வைத்துவிட்டு உன் கடமைகளை சரியாகச் செய்தால் உனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் தங்கு தடையின்றி உன்னிடம் வந்து சேரும். ஆகையால் இறை சக்தியும் குருமார்களையும் ஆத்மார்த்தமாக வணங்கி எதிர்பார்ப்பில்லாமல் தொழுதால் அனைத்தும் உங்கள் வசமாகும். அனைத்து கவலைகளையும் மறந்து என்னிடம் வந்து உட்காருங்கள். என்னையே தியானியுங்கள். என் மீதே மனதை வையுங்கள்.
நடக்கப் போவதை ஒருமித்த மனதுடன் அமைதியாய் பார்த்திருங்கள். வானம் உங்கள் மீது இடிந்து விழுந்தாலும் கவலைப்படாதீர்கள். உன்னை நான் கைவிட்டு விடுவேனா என்ன? எது நடந்தாலும் சரி, உன்னை காப்பாற்றுவது எனது பொறுப்பு. அதனால் எதற்கும் கலங்காதே. உங்களை காப்பாற்ற நான் இருக்கும்போது இந்த கவலை எதற்கு? கலங்குவதால் என்னிடமிருந்து நீ தூரமாகி செல்கிறாய். ஆகவே என் மீது பூரண நம்பிக்கை கொண்டு செயல்படு. வைராக்கியத்தை வளர்த்துக்கொள். இந்த வைராக்கியம் என்ற தன்மையை பெற நம்பிக்கை, நேர்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை ஆகியவற்றை வளர்த்து கொள்ள வேண்டும். இவற்றை எல்லாம் கடைபிடித்து என்னிடம் முழுமையாக உங்களை ஒப்படைத்தால் நான் என்றென்றும் உங்களுடைய சேவகனாக இருக்க விரும்புவேன். உன் கர்ம வினைகளால் உனக்கு ஏற்படும் சுகத்தையும் துக்கத்தையும் நீ அனுபவித்தே தீர வேண்டும். ஆயினும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் சுலபமாக அதை நீ எதிர்கொள்ளலாம். முதலில் நீ பொறாமையை வென்றிடு. நீ வெறுக்கும் மனிதர்கள் வளம் பெற்றால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது? கேடு செய்த அவர்களுக்கு நல்லது நடக்கிறது என்று பொறாமை கொள்கிறாய். அவர்களுக்கு அவர்களுடைய கர்ம பலன்களால் கிட்டியது. அவர்களைப் போன்று பதவி, அதிகாரம், பணம், செல்வாக்கு எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவதால் உன்னை தேடி வரும் நல்லதை நீ தவற விடுகிறாய். ஒன்றை புரிந்து கொள் குழந்தாய், எல்லோரும் ஒரே மாதிரி வாழ முடியாது. அவரவருடைய கர்மவினைகளின்படி அது மாறுபடும். அதே சமயம் உனக்கான நல்லதை யாராலும் தடுக்க முடியாது. உனக்கு வரும் நல்லதை தடுக்க யார் முயற்சி செய்தாலும் சரி, நான் விடவே மாட்டேன். என்னை மீறி அவர்களால் உன்னை கஷ்டப்படுத்த முடியாது. கண்டிப்பாக உன்னை கஷ்டப்படுத்துபவர்களுக்கு தண்டனையை நான் தருவேன். நீயும் அதை பார்ப்பாய். அதனால் அவர்களை என்னிடம் விட்டுவிட்டு நீ செய்ய வேண்டிய காரியத்தை மட்டும் கவனமாக செய். உலகில் நிறைய பேர் உன்னை விட மிகவும் துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். இருப்பதை வைத்து நீ மகிழ். உனக்கும் நலம் கிட்டும். நாமும் பாக்கியசாலிகள், நலம் பெறுவோம், பெறுவதற்கு முயற்சி மேற்கொள்வோம் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒன்றை இழந்தால் அதை விடச் சிறந்த ஒன்று உன்னிடம் வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் நிச்சயம் ஒரு நாள் உனக்கு சுட்டி காட்டும். மனதில் ஒரு சுமை, வலி, நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை ஒவ்வொரு நிமிடமும் சுடுகின்றது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கின்றது. உன் தவறுகளை நீ உணர்ந்து மாற வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடத்தில் இருக்கிறது. உன்னிடத்தில் தன்னம்பிக்கை இருந்தாலும் சில நேரம் புயலாய், மலையாய், இடியாய் சில நிகழ்வுகள் வருவதும் போவதும் உன்னை காயப்பட வைக்கிறது.
நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலையில் இருக்கிறாய். முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துக்கொள். எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழகால தருணங்களை கவனித்து செயல்படு. எல்லாம் நன்மைக்கே சாயப்பா செய்வார் என்ற உனக்கு உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை விரட்டி அடித்து அழிப்பேன். இது என் சத்திய வாக்கு. என் வார்த்தையை உயிர் மூச்சாய் எடுத்து அதை கடைபிடித்து நடக்கும் உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். சில நிகழ்வின் காரணங்களால் உன் புற கண்களுக்கு விளங்காமல் அகப்படாமல் இருக்கலாம். ஆனால் அவற்றின் கருவூலம் முதல் அந்தம் வரை உன் அக கண்களுக்கு தெரியும், புரியும். அவற்றிற்கு சில தெளிவு உன் எண்ணத்தில் இருந்தாலே உன்னால் எல்லையற்ற எதிர்மறை எண்ணத்தின் தொந்தரவுகளில் இருந்து விடுபட முடியும். பயம் இல்லாமல் உன் காரியங்களை செய்ய தொடங்கு. எல்லாம் உன் கையில் இருப்பதாய் நினைக்காதே. உன் வாழ்க்கையில் எழும் அனைத்துமே முந்தைய பிறவியின் எதிரொலி. எல்லாம் சரியாகிவிடும், பயப்படாதே. பயம் இல்லாமல் உன் காரியங்களை செய்ய தொடங்கு. எல்லாம் உன் கையில் இருப்பதாய் நினைக்காதே. உன் வாழ்க்கையில் எழும் அனைத்துமே முந்தைய பிறவியின் எதிரொலி. வாழ்க்கையில் உன்னை தாழ்த்துவது உன்னுள் உள்ள எண்ணங்கள் என்றால் உன்னை மேலோங்க வைக்கவும் உனது புத்தியிலும் மனதிலும் எண்ணங்கள் இருக்கும் அல்லவா? அதை உன்னுள் உனக்கே வெளிப்படுத்து. சோம்பேறித்தனத்தையும் கஷ்டம், பலி, தோல்வி இவைகளை காரணமாக உனக்கே நீ சொல்லாதே, சொல்லவும் அனுமதிக்காதே. நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் உன்னுள் இருக்கும் நான் உன் சாய்தேவா தைரியமாக செயல்பட முடியும். நம்பிக்கையோடு உன் காலடிகளை எடுத்துவை. அதன் பிறகு பார் உனக்கான என் செயல்பாடுகளை. எல்லாம் சரியாகிவிடும், பயப்படாதே. நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை.